Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். Hindu Tamil media சேனலுக்கு ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய வாகனங்கள், பைக்கு, கார் போன்ற வாகனங்களில் ஒட்டப்படுகின்ற ஸ்டிக்கருக்கு இப்போ தமிழ்நாடு காவல்துறை தடை விதிச்சிருக்கிறாங்க. அது என்ன தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து ப்ரெஸ்ன்னு ஒட்டியிருப்பாங்க, சிலர் வந்து மீடியா, ப்ரெஸ்ஸு, இபி, வருவாய்த்துறை, இப்படி அவர்கள் என்ன துறையில வேலை செய்கிறாங்களோ அந்த துறையினுடைய ஸ்டிக்கரை வந்து நம்மளுடைய அந்த நம்பர் பிளேட்டுக்கு ஒட்டியிருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு டூமுக்கு மேலே ஒட்டியிருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில அரசியல் கட்சி த தலைவர்களுடைய படங்கள் ஒட்டியிருப்பாங்க. சிலர் அவர்களுடைய ஜாதி சங்கத்தினுடைய தலைவர்களுடைய படங்கள்லாம் ஒட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் படங்கள் ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலும் இதை வந்து தொடர்ந்து இவங்களால காவல்துறையால தடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அதிகரித்து வரக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் காவல்துறை எல்லா வாகனங்களையும் தணிக்கை செஞ்சு இந்த ஸ்டிக்கரை வந்து அகற்றுறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இருந்தாலும் காவல்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து நேற்று இந்த வாகன தணிக்கை ஆரம்பிச்சிருக்கு. எந்த வாகனங்கள் எல்லாம் வந்து போலீஸ், மீடியா அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறோ அந்த வாகனங்களை எல்லாம் வந்து பிடிச்சு அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. அந்த ஸ்டிக்கர் உடனடியாக அகற்றப்படுகிறது. எதற்காக இந்த திடீர் தடை உத்தரவு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க மீடியால இல்லை, சிலர் போலீஸா இல்லை, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துல இல்லை. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அவங்களுடைய வாகனங்கள்ல வந்து மீடியா, ப்ரெஸ்ஸு, சிலர் வந்து அட்வொகேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த துறை சார்ந்து அவர்கள் பணியாற்றவில்லை. இருந்தாலும் அவர்கள் வந்து அவருடைய வாகனத்துல அந்த மாதிரி ஒட்டிருக்கிறதுனால இது வந்து மோட்டார் வாகன சட்டத்திற்கு விதிமுறைக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லப்படுது. அதனால வந்து இது உடனடியாக அந்த ஸ்டிக்கர் அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகேங்க, எங்களுடைய வாகனங்கள் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஸ்டிக்கர்களை நாங்கள் எடுக்க தயாரா இருக்கிறோம். ஆனால் அரசு ஊழியர்கள், அதுவும் காவல்துறையில் பணியாற்றுகின்ற அந்த காவலர்களுடைய வாகனத்திலேயே போலீஸ் என்று ஒட்டப்பட்டிருக்கிறது, அதை அவர்கள் அகற்ற வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசனுடைய வாகனங்களில் தமிழ்நாடு அரசு என்று ஸ்டிக்கர் ஒட்டப்படுகிறது, அதை அகற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசினுடைய வாகனங்களில் ஜி என்று குறிப்பிடப்படுகிறது, அதை அகற்ற வேண்டும். இந்த அகற்றம் எல்லாம் அரசு துறையிலிருந்து ஆரம்பித்து விட்டு பிறகுதானே வந்து பொதுமக்களிடையே அவர்கள் ஒட்டக்கூடிய ஸ்டிக்கரை பற்றி அறிவிப்பு வெளியிட வேண்டும். நாங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அரசு ஊழியர்கள், போலீஸ் துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், அந்த துறையில இருக்கக்கூடிய வாகனங்களில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர் எல்லாம் நாங்க எடுத்துட்டோம். இது போல வந்து மக்களும் இது போல ஸ்டிக்கரை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும், ஊருக்கு உபதேசம் பண்றதா இருக்குது அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
எது எப்படியாக இருந்தாலும் மக்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும், அதுவும் விழிப்புணர்வாக இருக்கணும். உண்மையாகவே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா போலியாக, அதாவது அந்த துறையில் பணியாற்றாமல் அவர்கள் போலியாக பிரஸ்ஸு, மீடியா, போலீஸு, வழக்கறிஞர், இபி, வருவாய்த்துறை இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வாகனத்துல பயணிக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மளால் பார்க்க முடியுது. தமிழ்நாடு மக்கள் காவல்துறை அறிவித்திருக்கின்ற இந்த ஸ்டிக்கர் அகற்றத்திற்கு மக்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் அப்படின்னு காவல்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வீடியோவினுடைய இறுதி முடிவாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய காவல்துறையாக இருக்கட்டும் அல்லது அரசு துறையாக இருக்கட்டும், எந்த துறை அறிவிப்பாக இருந்தாலும் கூட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசு துறையிலிருந்து ஆரம்பிங்க. டைரக்டா வந்து அதை வந்து மக்கள் மேல திணிக்கிறதை விட முதல்ல அரசு துறையில் பணியாற்றுகின்ற அரசு ஊழியர்களுடைய வாகனத்தில் இருந்து ஸ்டிக்கரை அகற்ற வேண்டும். பிறகு வந்து நீங்க மக்களுடைய வாகனங்கள்ல இருந்து அகற்றலாம் அப்படிங்கிறது ஒரு செய்தியா சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து பலருடைய கார்ல வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது பிரசிடென்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார்டு தலைவராக இருப்பார், இல்லை ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமெரிக்க பிரசிடென்ட் மாதிரி பிரசிடென்ட்னு போட்டிருப்பாரு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் செக்ரட்டரின்னு போட்டிருப்பாங்க. ஸோ வாகனங்கள்ல, அதாவது கார்ல குறிப்பாக செக்ரட்டரி இந்த மாதிரி பிரசிடென்ட்னு அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அகற்றணும். அது எந்த வாகனமா இருந்தாலும் பரவாயில்ல, அரசு வாகனமாகவே இருந்தாலும் கூட தனியார் வாகனமாக இருந்தாலும் கூட அதெல்லாம் முதல்ல அகற்றணும். எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் முதலில் வந்து அரசு துறையிலிருந்து ஆரம்பிக்கணும். ரெண்டாவது தான் வந்து அது வந்து பொதுமக்களுக்கு அந்த அறிவிப்பை வந்து அமுல்படுத்த வேண்டுமே தவிர எடுத்த உடனே வந்து நீங்க ஒரு அறிவிப்பை வந்து மக்கள் மீது திணிப்பது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஸோ அதனால வந்து மக்கள் வந்து பொறுப்புணர்வோடு உணர்ந்து வருகிற ரெண்டாம் தேதி, அதாவது மே ரெண்டாம் தேதி தான் கடைசி தேதியா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய வாகனத்தில் ஒட்டிருக்கக்கூடிய ஸ்டிக்கர்களை அகற்றுங்கள், இல்லை என்றால் அதற்கான அபராதம் செலுத்த நேரிடும் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.